சந்திர பகவான் சபிக்கப்பட்டு தெய்வீக தன்மையை இழந்து தன் கலைகள் அனைத்தும் மறந்துவிட்டார். இத்தலத்தில் உள்ள சிவபெருமானை வழிபட்டு இழந்த அனைத்து சக்தியும் திரும்பப் பெற்றார். சந்திர பகவானுடன் தொடர்புடைய தோஷம் உள்ளவர்களுக்கான பரிகார தலமாக விளங்குகிறது. சந்திர தோஷம் நீங்க இங்கு வந்து சிவனை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். இக்கோவில் சென்னை நவகிரக கோவில்களில் ஒன்றாகும். இந்த வீடியோவில் ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கு மூலவராக இறைவன் சோமநாதீஸ்வரர், இறைவி காமாட்சியம்மன் ஆகியோர் உள்ளனர். சோமநாதீஸ்வரர் கருவறையில் வட்ட வடிவ ஆவுடையாரில் பானம் சற்று உயரமாக காட்சி தருகிறார். சதுர்புஜங்களுடன் கருணை முகத்தோடு தாயார் காட்சி தருகிறார். சந்திரன் தனி சன்னதியில் அழகே உருவாக காட்சி தருகிறார். அவர் கையில் அல்லிமலருடன் நின்ற கிழத்தில் உள்ளார். இக்கோயிலின் ஸ்தல விருட்சம் கருவறையின் வடக்குப் பகுதியில் காணப்படும் சரக்கொன்றை மரம். இந்த மரத்தின் கீழே ஒரு சிறிய சிவலிங்கம் உள்ளது. இது விருட்ச லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லிங்கத்தின் மேல் ஒரு மரத்தின் உருவம் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் குலோத்துங்க சோழனால் கிபி ஆயிரத்து எழுபத்தி மூன்று இல் தனது மூன்றாவது ஆட்சியின் போது கட்டப்பட்டது. இந்தப் பகுதியில் சோமகாந்தன் என்ற ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் நாடு முழுவதும் நூற்று எட்டு சிவன் கோவில்களைக் கட்ட விரும்பினான். சோமகாந்தன் இக்கோவிலின் கட்டுமானப் பணியின் நடுவே அவர் இருந்தபோது எதிரிகள் தனது எல்லையை நோக்கிப் போரிட்டு வந்தனர். இதைக் கேட்ட அரசர் அதிர்ச்சியடைந்தார். ஏனெனில் அவர் அந்த நேரத்தில் போருக்காகத் தயாராக இல்லை. மேலும் கோவில் கட்டுமானப் பணியில் தனது வீரர்கள் அனைவரையும் ஈடுபடுத்தினார். மிகுந்த வருத்தத்துடன் தன்னை காப்பாற்றும்படி இங்குள்ள சிவபெருமானிடம் வேண்டினார். ஸ்ரீ நந்திகேஸ்வரரை மன்னனின் எதிரிகளை எதிர்த்து போரிடுமாறு உத்தரவிட்டார். இதனால் நந்தி கிழக்கு நோக்கித் திரும்பி தன் பலமான மூச்சுக்காற்றினால் எதிரிகளின் முழுப்படைகளையும் தூக்கி எறிந்தார். மன்னனின் நாட்டிற்கு எதிரிகளால் இனி எந்தத் தாக்குதலும் ஏற்படாமல் இருக்க நந்தியை நிரந்தரமாக கிழக்கு நோக்கிச் செல்லும்படி செய்தார் சிவபெருமான். இங்கு கருவறையில் இறைவனை எதிர்கொள்வதற்கு பதிலாக கிழக்கு நோக்கிய நந்தியைக் காணலாம். சிவபெருமான் மன்னன் சோமகாந்தன் இக்கோவிலைக் கட்டுவதில் அவரது பக்தியைக் கண்டு மகிழ்ந்தார். இந்த கோவிலின் தனிச்சிறப்புகளில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் ஸ்ரீ சந்திர பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சென்னையில் உள்ள நவகிரக கோவில்களில் ஒன்றாகும். சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். புராணத்தின்படி ஒருமுறை ஸ்ரீ சந்திர பகவான் தக்ஷனால் சபிக்கப்பட்டார்.
இதன் விளைவாக அவர் தனது தெய்வீக வசீகரத்தை இழந்து தான் பெற்ற பதினாறு வகையான கலைகளையும் மறந்துவிட்டார். இதிலிருந்து வெளிவர இங்கு சோமதீர்த்தம் என்ற குளத்தை உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டார். இக்கோவிலுக்கான தீர்த்தம் ஸ்ரீ சண்டிகேஸ்வரரால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படும் சண்டீஸ்வர தீர்த்தம் என்று கூறப்படுகிறது. மற்றொரு தீர்த்தம் சோம தீர்த்தம் ஆகும். இது சந்திரனால் உருவாக்கப்பட்ட சோம தீர்த்தம். இது கோவிலில் இருந்து சற்று தொலைவில் உள்ளது. அதன் பிறகு அவர் தனது அழகையும் ஞானத்தையும் திரும்பப் பெற்றார். ஸ்ரீ சந்திர பகவான் இங்குள்ள இறைவனை வழிபட்டதால் இங்குள்ள சிவன் சோமநாதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இத்தலம் somangalam என்று அழைக்கப்பட்டது. சந்திர பகவானுடன் தொடர்புடைய தோஷம் உள்ளவர்களுக்கான பரிகார ஸ்தலம் இது. இக்கோவிலில் ஸ்ரீசந்திர பகவான் மேற்கு நோக்கிய தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள ஸ்ரீ சந்திர பகவான் வழிபட்டால் எவ்வித சகல பாவங்களும் தீர்ந்து நல்வாழ்வு வாழ்வர். கும்பகோணம் நவகிரக தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்ய இயலாதவர்கள் சென்னையில் உள்ள நவகிரக தலமான சோமநாதீஸ்வரர் கோவில் வந்து பரிகாரம் செய்தால் நல்வாழ்வு பெறுவர். பரிகாரம்: இவ்வாலய இறைவனையும் சந்திரனையும் சோமவாரம், பௌர்ணமி ஆகிய தினங்களில் வழிபடுவதினால் சந்திரனால் ஏற்படும் அனைத்து வகையான தோஷங்களும் நிவர்த்தியாகும். கருவறையின் வெளிப்புறச் சுவர்களில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ துர்க்கை மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் ஸ்ரீ பைரவர் போன்ற மற்ற தெய்வங்களுக்கு வெளிப்பிரகாரத்தில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் மணி வரை. கோவில் முகவரி: காஞ்சிபுரம், somangalam, தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.